வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா ஓமந்தை அரசமுறிப்பில் ஒரு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடு இருக்குது, கட்டுக்கிணறு இருக்குது, பதினாறு தென்னை நிற்கிது, மூன்று மாமரம் நிற்கிது, பெரிய மாமரம், பிலா அஞ்சு நிற்கிது, தேசி தோடை கமுகு இப்படியான கமுகு பத்து நிற்கிது. இப்படியான பயன் தரும் மரங்களுடன் இந்த காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது லட்சம் ரூபா சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய இந்த VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தர அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியால். இந்த காணி தொடர்பான முழுமையான விவரத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் இருந்தால் எனது யூடியூப் தளத்திலே முழுமையான வீடியோவை பார்வையிட முடியும். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.